Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். உங்கள் வீட்டு செடியும் இந்த மாதிரி பூக்கணுமா? அப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸுங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அது வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம தினமும் சாமிக்கு வைக்கிற பூ தான். அடுத்து வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு, இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு வாரம் வரையும் காய வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்தாலே போதும், செடிங்க நல்லா பூக்கும். உடச்சி வச்ச செம்பருத்தி குச்சி தான். பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய மொட்டுக்களும் இருக்குது. ஒவ்வொரு டைமும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வேறு வேறு மாதிரியான உரங்களை கொடுக்கணும். சாண்டல் கலர் அடுக்கு செம்பருத்தி பாருங்கள், இன்றைக்கி நாலஞ்சு பூ பூத்துருக்குது. ஒரு முறை மாட்டு சாண எருவை உரமாக கொடுக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, புளிச்ச மோர், அரிசி வடித்த கஞ்சி, இதை எல்லாத்தையும் ஒரு அண்டாவில் ஊற வச்சிடுவேன். இந்த தண்ணி எந்த அளவுக்கு புளிச்சிருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம செடிங்களுக்கு சத்து. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஒத்தடுக்கு பெரிய செம்பருத்தி. பூ இன்னும் நல்லா மலரலை. இன்றைக்கி இந்த அடுக்கு செம்பருத்தி அஞ்சு பூ பூத்துருக்குது. பார்க்குறதுக்கே கலர் பாருங்கள் எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு செடிங்களுக்கு தினமுமே நம்ம தண்ணி விடணும். எப்பயுமே நம்ம செடிங்களுக்கு தண்ணி விடும்போது காலையில் நேரமாக இருக்கணும். சாயந்தரம் நேரத்தில் விட்டால் அந்த வெயிலுக்கு வேருங்கெல்லாம் செத்து போயிடும். அதனால் காலையில் தண்ணி விடுறது நல்லது. நம்ம பொடி பண்ணியும் செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி எல்லாத்தையும் ஒரு அண்டாவில் ஊற வச்சிடுங்க. ஒரு நாலஞ்சு நாள் ஊறின பிறகு அந்த திப்பிங்களெல்லாம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நாம் செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். சாண்டல் கலர் செம்பருத்தி, ஒயிட் செம்பருத்தி, ரோஸ் கலர் செம்பருத்தி. எங்கள் வீட்டில் நிறைய சாமி படங்கள் இருக்கிறதுனால நான் நிறைய செம்பருத்தி செடிங்க வச்சுருக்கிறேன். அடுத்து நந்தி வட்டம். இந்த பூவோட நான் இன்னும் கொஞ்சம் இலை வேறு பூவெல்லாம் வச்சு மாலையாகவே கோத்துடுவேன். அடுத்து இதுவும் ஒரு அடுக்கு செம்பருத்தி, தாமரை பூ மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாலஞ்சு இடத்துல இந்த செடியை நான் வச்சுருக்கிறேன். செடிங்களை நாம் பூக்கள் பூத்து முடிஞ்சதும் அடிக்கடி நம்ம கட் பண்ணி விட்டுனே இருக்கணும். அப்போ தான் புது கிளைங்க வரும், பூக்கள் வந்து நிறைய பூக்கும். அதே போல் நம்ம வேர் பகுதியையும் அடிக்கடி நம்ம கிளறி விட்டுனே இருக்கணும். அந்த வேர் பகுதிக்கு காற்று போகும்போது செடி நல்லா வளரும். ஒத்தடுக்கு செம்பருத்திலேயே இது டார்க் கலர், இன்னொன்று லைட் கலர்லேயும் இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் பூ அறுத்துன்னு இருக்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் சாமிக்கு பூ கொடுத்து அனுப்புறதுக்காகவே நான் நிறைய செடிங்களை வளர்க்குறேன். சிவன் கோயிலுக்கு நான் தினமுமே நிறைய பூவுங்க கொடுத்து அனுப்புகிறேன். காஃபி தூள், டீ தூள், இந்த வடிகட்டின எல்லாத்தையும் கூட நாம் காய வச்சு பொடி பண்ணி செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம்.
மழை பெய்யும் போது நிறைய மழை தண்ணிங்களை பிடிச்சி வச்சுன்னு அதுக்கப்புறம் செடிங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. மழை தண்ணி செடிங்களுக்கு தாய்ப்பால் மாதிரி. அதே போல் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற வெங்காயம் பூண்டு தோலையும் நம்ம தண்ணியில் ஊற வச்சு அதை வடிகட்டியும் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி அதை நல்லா சருகு மாதிரி காய வச்சு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி செடிங்களுக்கு அப்படியும் கொடுக்கலாம். செடிங்க பராமரிப்பு பற்றி ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனல் போயிட்டு வீடியோஸை பாருங்கள். இன்னும் நிறைய பூக்கள் இல்லாத செடிங்களெல்லாம் நான் வீடியோவே எடுக்கலை. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது நைட் குயின், இரவுகளின் ராணின்னு சொல்லுவாங்க. நைட்டில் பூக்கும்போது அவ்வளோ ஒரு வாசனை. வாடாமல்லி செடியும் வாஸ்துவில் ஒன்று. அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சாமந்தி செடி. இப்போ ரீசண்டாக தான் வச்சேன். கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து பீட்ரூட் கலர் சாமந்தி. எதுவுமே ஈஸியாக கிடைக்காதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பியோர் ஒயிட்டில் பாரிஜாதம் பாருங்கள். அடுத்து பன்னீர் ரோஸ் எங்கள் வீட்டு காம்பவுண்டில் வச்சுருக்கிறேன். மகாலட்சுமிக்கு பன்னீர் ரோஸ் ரொம்ப பிடிக்குங்களாம். அடுத்து எல்லோ கலர் ஷோ ஃப்ளவர். அடுத்து ஷோ ஃப்ளவர் ஜினியா செடி. நம்ம வீட்டு முன்னாடி ஒரு முறை போட்டாலே போதும், ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் வரும். Thank you.